வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜய் சேதுபதி சார் Rayan கிட்ட வீடு ரெண்டாக இருந்தப்பையும் இப்பயும் சரி, அப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்தவங்க இப்போ எனிமியாக இருக்காங்களா, இல்லை அப்போ எனிமியாக இருந்தவங்க இப்போ ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அவரோட பதில் என்ன அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Rayan அதுக்கு என்ன பதில் சொல்கிறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முத்துக்குமரன் அண்ட் then Arun இவங்க ரெண்டு பேரும் நான் வெளியே இருந்து பார்த்தப்ப ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே விஜய் சேதுபதி சார் வந்து ஸ்டாப் பண்ணிட்டு, ஓகே வீட்டுக்கு நீங்கள் வெளியே இருந்தப்போ ஓகே, வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்ததுக்கப்புறம் கோடு வந்து அழிப்பதற்கு முன் அந்த கோடு அழிச்சதுக்கு அப்புறம் சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆமாம் சார், கோடு அழிக்கிறதுக்கு முன்னாடி வந்து அருண் அண்ட் then Muthukumaran வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க, இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எனிமி ஆகிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னா, முத்துக்குமரன் வந்து குரூப்பில் இருக்கிறதுக்கு அவருக்கு செட்டே ஆகாது, அவருக்கு வந்து பிடிக்காது, அவர் வந்து அதுக்கு சூட்டபிளே கிடையாது அப்படின்றத வந்து சொல்கிறாரு. ஏன்னா அவர் வந்து ஒரு இண்டிவிஜுவல் பிளேயர் மாதிரி தான் வந்து அவருக்கு விளையாட தெரியும் அப்படின்றத வந்து சொல்கிறாரு. ஸோ அவர் வந்து வீட்டுக்குள்ளே இருந்தப்ப, which means கோடு இருந்தப்ப பாய்ஸ் டீமில் அவர் விளையாடணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்தில் எல்லாருக்கூடையும் வந்து ஃப்ரெண்டாக இருந்தார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ, அப்போ வந்து அவர் வந்து தனியாக விளையாட மாட்டார், ஃப்ரெண்டாக இருந்திருக்காரு எல்லாருக்கிட்டையும். இப்போ என்னவா இருக்கார் அப்படின்னு கேட்டதுக்கு, இப்போ அவர் வந்து அவரோட கேம் தனியாக வந்து விளையாடுறாரு, யார் கூட இருக்கணுமோ அவர் கூட இருந்து விளையாடுறாங்க. ஸோ அவருக்கு வந்து குரூப் வந்து செட்டே ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ முத்துக்குமரன் வந்து அப்படியே சிரிக்கிறாரு, சர்க்காஸ்டிக்காக ஸ்மைல் பண்ணுறாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ that முத்துக்குமரனை வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் குரூப் பிளேயர் கிடையாது அப்படின்றத வந்து Rayan வந்து நெகட்டிவாக சொன்னாலுமே அதுதான் வந்து உண்மை அப்படின்றது தான் வந்து என்னோட கருத்து. உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். முத்துக்குமரன் வந்து ஒரு individual player. So that boys versus girls அப்படின்ட்டு வந்தது உடனே அவரோட ஸ்ட்ராட்டஜியை பாய்ஸ் டீமுக்கு ஏற்ற மாதிரி அவர் வந்து மாற்றி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் என்ன முடிவெடுக்கிறாரோ அதை பேஸ் பண்ணி தான் இருக்கிற மாதிரி இருந்தது. ஃபஸ்ட்டு ஒரு 4 வாரம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் இருந்தது. I think 3 வாரம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எதுக்கெடுத்தாலும் முத்துக்குமரன் தானா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அவரோட கேம் பிளானை இன்னும் மாற்றினார். ஸோ அவர் வந்து குரூப்பாக விளையாடுவாரான்னு கேட்டிங்கன்னா விளையாடுவார். அந்த சமயத்தில் அவங்கள வந்து ஃப்ரெண்ட்ஸாக ஏற்றுக்கிட்டாரு அப்படின்றது தான் வந்து Rayan வந்து சொல்லியிருப்பார். கோட்டை அழிச்சதுக்கப்புறம் அவரோட இண்டிவிஜுவல் கேமை அவர் வந்து விளையாடுறாரு, மற்றவங்களாம் வந்து அவங்களுக்கு ஃப்ரெண்டாக இல்லை அப்படின்றத வந்து தெளிவாக சொன்னார். ஸோ that முத்துக்குமரனோட கேம் இதுதானா அப்படின்றத மறக்காமல் இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ Rayan சொன்னது கரெக்டாக இல்லையான்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.